தொடர்பான உள்நாட்டுச் செய்திகள். கடுவெல கொத்தலாவல பகுதியில் இன்று முற்பகல் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். கடுவெல மாலபே வீதியின் கொத்தலாவல பாடசாலை சந்திக்கருகில் இன்று முற்பகல் பத்து மணியளவில் துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் கடுவெல கொத்தலாவல பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான கொட்டுதரகே ருவன்குமார என அழைக்கப்படும் பிடலி துஷார என்ற நபரும், கடுவெல போமிரிய கீழ்பிரிவைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதான கொத்தலாவலகே தொன் பிரியவங்ச ஆகியோரும் உயிரிழந்துள்ளனர். கடுவெல பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் கொத்தலாவல பாடசாலை சந்திக்கருகில் தரித்திருந்த இருவர் மீதும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட பின்னர் மீண்டும் கடுவெல நோக்கி தப்பிச் சென்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த இருவரும் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தனர்.
හයර් එකක් ගිහිල්ලා ඇවිල්ලා ගාන ලියලා ඉන්නකොට එකපාරට වෙඩි සද්දයක් ආවා.
வாடகை பயணம் மேற்கொண்டுவிட்டு கட்டணத்திற்கான பற்றுச்சீட்டை எழுதி கொண்டிருந்த போது ஒரேடியாக பட்டாசு வெடிப்பது போன்ற சத்தம் கேட்டது.
ඉතින් අර නැවතත් පත්තු වෙනවා. ඉතින් වෙඩි තියෙන සද්දෙ හින්දා මම එකපාරට බලලා ඉවරලා වෙඩි තියනවා දැක්ක හින්දා පැනලා ඉවරලා ත්‍රිවිල් එකේ සයිඩ් එකේ හැංගුවා.
இதன்போது நான் அருகிலிருந்த முச்சக்கர வண்டியின் பின்புறமாக பாதுகாப்பு கருதி மறைந்து கொண்டேன். தொடர்ந்தும் துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதால் நான் பாதையின் மேற்புறமாக ஓடிச் சென்றேன்.
හැංගිලා ඉවරලා ඊට පස්සේ ආයෙ වෙඩි තියෙන හින්දා මෙතනින් පාරෙන් පැනලා ඉවරලා උඩහට දිව්වා.
පියවන්ත නම් ඕන තැනක ලෙඩක් දුකක් හැදුනා.
பிரியவங்ச எந்த இடமாயினும் நோய் நொடி தொடர்பாக கரிசனை காட்டக்கூடிய ஒருவர்.
කවුරුත් ළඟට එනවා. ඊයේත් මාව ඔය හවස හදිසියෙ හැදිලා තියාගෙන හිටියා පැයක් විතර.
நேற்று கூட என்னிடம் வந்து இழைப்பு நோய்க்காக மருந்து வாங்குவதற்காக அழைத்தார். நான் முடியாதென்று கூறினேன்.
බේත් ගන්න යන් ආච්චියේ කිව්වා, මං බෑ කිව්වා.
அவர் எங்கே செல்வதற்கு ஆயத்தமாக இருந்தார்?
මේ කඩුවෙලට යන්න ගිය උදේ ගේ දෙපෑ කරන්න කිව්වා කියලා.
வீட்டின் புனரமைப்பிற்காக பொருட்கள் சிலவற்றை கொள்வனவு செய்வதற்காக கடுவலை செல்வதற்கு முற்பட்டார்.
ඒ යන ගමන් තමයි මේ දේ සිද්ධ වෙලා තියෙන්නේ.
துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்த பிடலி துஷார என்பவர் போதைப்பொருள் விநியோகம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டிருந்ததுடன் அவர் மீது குறிவைத்து நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோக சம்பவங்களிலிருந்தும் உயிர் தப்பிய ஒருவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.